கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மார்க்கு ஐந்து இருபது. அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். லேகோனாக பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தெரியாம சங்கிலினால கட்டப்பட்ட நிலைமை, குடியிருப்பு, கல்லறை, வருகிறவர்களை போர்க போகிறவர்களை கலாட்டா செய்து கொண்டிருந்தவன், கல்லுகளினால் தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தவன். அப்படிப்பட்ட இந்த லேகோன் பிசாசு பிடிச்சிருந்தவனை ஆண்டவர் சந்திச்சாரு. ஆண்டவர் சொன்னார், அசுத்தாவியை விட்டு புறப்பட்டு போன்னு சொன்னாரு. அவன் அசுத்தாவி நீங்கி அதுக்கு பிறகு பார்க்குறோம், புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதபடியில அமர்ந்திருந்தான். அதுக்கு முன்னால புத்தி தெளிவில்லை, வஸ்திரம் தரிக்கல, சூழ்நிலையில இருந்தான். ஆனா ஆண்டவரை சந்திச்சு பிறகு வஸ்திரம் தரித்து புத்தி தெளிந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறான். நான் உங்க கூடவே இருக்க போறேன்னு சொன்னாரு. கேட்டான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, இல்லப்பா, கர்த்தர் உனக்கு இறங்கி செய்தனை போய் சொல்லு. அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அங்க இருபதாம் வசனத்தை பார்க்குறோம், அவன் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். ஆண்டவர் செய்த காரியங்களை எல்லாம் அவன் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி மேய்ப்பர்களுக்கு வந்தது. வந்து அவங்க அமைதியாக வச்சுக்கல. அவங்க என்ன செய்தாங்கன்னா, பிள்ளையை தொழுது கொண்டு வரும்போது அந்த குழந்தையை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள் சொல்லி பார்க்கிறோம். ஒன்று பேர் ரெண்டு ஒன்பதில் நம்ம அழைத்த நோக்கம் ஆண்டவர் நமக்கு செய்த காரியங்களை, அவருடைய புண்ணியங்களை நாம் அறிவிக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த லேகோன் பிசாசு பிடித்திருந்தவன் செய்த ஊழியம், சமாரியா ஸ்திரீ செய்த ஊழியம், மேய்ப்பர்கள் செய்த ஊழியத்தை நாம் இன்றைக்கு செய்ய வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு நாம அறிவிக்கலாய் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் அறிவிக்காவிட்டால் கூட செய்தி கேட்கிற நாள்லேருந்து நம்ம ஆண்டவருடைய அன்பை அறிவிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த லேகோன் பிசாசு பிடித்திருந்த புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து, ஆண்டவரே நீ போய் கர்த்தர் உனக்கு இறங்கினவர்களை சொல் சொன்ன போது அவன் செய்கைகளை நீர் செய்த நன்மைகளை பிரசித்தம் பண்ணியது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில உம்மை குறித்து பிரசித்தம் பண்ண ஆத்துமாக்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை ஆசீர்வதி பலப்படுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.